சீடன் ஒருவன் குருவிடம் வந்து, குருவே, என்னுடைய இதயம் தூய்மையாயிருக்கின்றது, ஆனால் சமீப நாட்களிலே தீய எண்ணங்கள் என்னுடைய இதயத்திலே புகுந்து என்னுடைய அமைதியை கெடுத்து கொண்டிருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றான். குரு சீடரை பார்த்து, காற்றை பார், ஆற்றை பார் என்று சொல்லுகின்றார். சீடனுக்கு ஒன்றும் புரியவில்லை. குரு தொடர்ந்து பேசுகின்றார். காற்றானது தன்னுடைய ஓட்டத்திலே பயணிக்கின்ற பொழுது அசுத்த வாடையும் அதனோடு இணைந்து பயணிக்க ஆசிக்கின்றது. ஆனால் காற்று தன்னுடைய ஓட்டத்திலே அசுத்த வாடையை கண்டுகொள்ளாமல், அதை ஒட்டாமல் உரசாமல் அது தான் செல்ல வேண்டிய திசையை நோக்கி அது வேகமாக பயணிக்கின்றது. ஆற்றை பார், ஆற்றிலே நீரோட்டமானது ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது அழுக்குகளும் அதனோடு சேர்ந்து பயணிக்க விரும்புகின்றது. ஆனால் ஆற்று நீரோ அந்த அழுக்குகளை ஒட்டாமல் உரசாமல் தான் செல்ல வேண்டிய பாதையை நோக்கி அது பரிசுத்தமாய் கடந்து முடிக்கின்றது. முத்தாய்ப்பாய் சொல்லி முடித்தார், நீ உன்னுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை தேடுகின்ற பொழுது அசுத்தத்தின் ஆட்டத்தை உன்னால் காண முடியும் என்று சொல்லுகின்றார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திரு அவையோடு இணைந்து அன்னை மரியாளின் மாசற்ற திரு இருதய பெருவிழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்னையினுடைய இதயம் எவ்வாறு மாசற்ற இருதயமாக இருந்தது? முதலிலே பார்க்கின்ற பொழுது அன்னை மரியாள் தாயின் கருவிலே உருவாகின்ற பொழுதே ஜென்ம பாவம் இல்லாமல் உப்பவித்தவளாக அமல அன்னை என்று அழைக்கப்படுகின்றாள். தான் வாழுகின்ற பொழுதும் கூட இந்த உலக இன்பங்களுக்கோ ஆசைகளுக்கோ இணங்காமல் அவைகளை எல்லாம் புறம்பே தள்ளி ஆண்டவன் மட்டுமே எனக்கு எல்லாம் என்று சொல்லி அவள் இறுதி வரை பரிசுத்தமாக அருள்நிலையிலேயே அவள் வாழ்ந்து வந்தாள். எனவேதான் அன்னையை குறித்து ஒரு அழகிய பாடல் உண்டு. பாவ நிழலே அணுகா பாதுகாத்தாருன்னையே பரமன் பாவ நிழலே அணுகா. எனவேதான் அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி வரை பரிசுத்தத்தோடு வாழ்ந்து முடித்தாள். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது இயேசுனுடைய திரு இருதயத்திலே இருந்த இறை அன்பும் பிறர் அன்பும் அன்னை மரியாளிடமும் இருந்தது. இயேசு திரு இருதயத்தில் இருந்த அந்த இறை நம்பிக்கை அன்னை மரியாளிடமும் இருந்தது. இயேசுவின் திரு இருதயத்தில் இருந்த இறை திட்டம் அன்னை மரியாளிடமும் இருந்தது. இயேசுவின் திரு இருதயத்தில் இருந்த இறை பற்று அன்னை மரியாளிடமும் இருந்தது. இயேசுவின் திரு இருதயத்தில் இருந்த தாழ்ச்சி அன்னை மரியாளிடமும் இருந்தது.